வணக்கம் மக்களே. நீட் தேர்வு தொடர்பாக தளபதி விஜய் அவர்கள் வந்து கடுமையாக ஆளும் கட்சியை வந்து சாடி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த அறிக்கை வந்து இப்போ பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஏனென்றால் நேற்று சட்டப்பேரவையில் தமிழக முதல்வர் அவர்கள் வந்து நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி பதிலளித்திருக்காரு. அதுக்கான காரணம் என்னன்னு கொடுத்துருக்காரு பார்த்தீங்க அப்படின்னா, நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்ய முடியாது, ரத்து செய்யும் அதிகாரம் மத்திய அரசுக்கே உள்ளது, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தால் நீட் விலக்கு பெற்றிருப்போம் அப்படிங்கிற மாதிரி கருத்து கொடுத்துருக்காரு. எதிர்க்கட்சி தலைவர் கேள்விக்கு வந்து தமிழக முதல்வர் வந்து கருத்து கொடுத்துருக்காரு. ஸோ அதை எதிர்த்து தான் தளபதி அவர்கள் வந்து அறிக்கை விட்டுருக்காரு. ஸோ அவர் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே என்ற பாடல் வரிகளை வந்து அவர் வந்து கோட்டா கொடுத்துருக்காரு. ஸோ அதை வந்து தற்போதைய தமிழக ஆட்சியாளர்களுக்கு வந்து மிக பொருத்தமாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வு ரத்து என கூறிய ஆளும் கட்சி இப்போது ஒன்றிய அரசை கை காட்டுகிறது. அதே மாதிரி தேர்தல் நேரத்தில் வந்து நிறைய போலியான வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டும், தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு மீண்டும் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதுதான் இப்போதைய தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணமாக உள்ளது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதற்கு வந்து சான்றுகள் வந்து நிறைய இருக்குன்னா அதில் முக்கியமான ஒரு சான்று பார்த்தீங்க அப்படின்னா நீட் தேர்வு விவகாரம் தான். இந்த விவகாரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்த வந்து வாக்குறுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரத்து செய்வோம், நீட்டு தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று பிரச்சாரம் செய்தது. தமிழக மக்களை நம்ப வைத்தார்கள் தற்போதைய ஆட்சியாளர்கள். ஆனால் தற்போது நீட் தேர்வை ரத்து செய்யும் அதிகாரம் ஒன்றிய அரசுக்கே உள்ளது என்று சொல்லுவதும், அதை வந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லை அதை ரத்து செய்வதற்கு அப்படி என்று சொல்வதும் வாக்களித்த மக்களை ஏமாற்றும் செயல் அல்லவா அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. அதுபோக எந்த பொய்யையும் சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கனவு காணும் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணம் இனி வரும் காலங்களில் எப்போதுமே ஈடேறப் போவதில்லை அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. ஸோ தளபதி மென்ஷன் மாதிரி பல இடங்களில் வந்து அவங்க பிரச்சாரத்தின் போது நீட் தேர்வை குறித்து தான் பேசுனாங்க. ஸோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க, அதுக்கான ஸ்டெப்ஸ்லாம் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ வந்து அதிரடியாக வந்து இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்தது வந்து தளபதி அதுக்காக தான் எதிர்த்து அறிக்கை விட்டுருக்காரு. தளபதி அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ வந்து கேள்விகள் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அது மக்கள் இடத்துல போய் சேர ஆரம்பிக்குது. ஸோ தமிழக அரசியலில் ஒரு மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்குது. ஸோ இதை பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி போகுதுங்கிறது. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.